எங்களை கண்ணு கருத்துமா வளர்த்த அம்மா, நீ பெத்த பொண்ணு நானே அம்மா பசியோட வந்த நன்னா. மணிக்கு நான் பத்து மணி வண்டி ஏறியே எங்களை பாசமா வளர்த்த அம்மா, என்ன பெத்த மாதா நான் பசியோட வந்த நன்னா. என்னோட பாசமுள்ள எங்க அம்மா இருந்தா, என்னோட பாசமுள்ள எங்க அம்மா இருந்தா எனக்கு பால் காசு கொடுத்துடுவா. என்னோட பாசமுள்ள அம்மா இருந்தா நாங்க பொண்ணா பிறந்த கோர என்னோட பசியாக்கிடுவா. மணிக்கு நான் எட்டு மணி வண்டி ஏறி, நான் எட்டு மணி வண்டி ஏறி மணிக்கு நான் இலை போட வந்த நன்னா. என்னோட நேசமுள்ள எங்க அம்மா இருந்தா, என்னோட நேசமுள்ள எங்க அம்மா இருந்தா இழப்ப போக்கிடுவா, எனக்கு இலங்காப்பி கொடுத்துடுவா. என்னோட நேசமுள்ள அம்மா இருந்தா என் இழப்ப போக்கிடுவா, எனக்கு இளங்காப்பி கொடுத்துடுவா. மாணிக்கு என்னோட மாதா இருந்திருந்தா என் மாலையாழி கெடுப்பா, என்னோட மண்ட முடிசி கொடுப்பா. என்ன பெத்த மாதாவோ போன நாளா, என்ன பெத்த மாதாவோ போன நாளா, என் மாலை காட்சி என்னோட மண்ட முடிசி காட்சி, என்னோட மண்ட முடி.